Chennai பெருநகரின் போக்குவரத்தில் முக்கிய இடம் பிடிக்க இருக்கும் guindy பகுதியில் நவீன வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த போக்குவரத்து முனையம் அமைக்கப்படும் திட்டம் தீவிரமாக அமல்படுத்தப்பட உள்ளது. சென்னையின் பிராட்வே, மந்தைவெளி மற்றும் வடபழனி ஆகிய பகுதிகளில் நிலவும் கூட்ட நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் பன்முக போக்குவரத்து மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வரும் சூழலில் தற்பொழுது கிண்டியிலும் அதே மாதிரியான மாபெரும் பன்முக போக்குவரத்து வளாகம் உருவாக உள்ளது. சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் வரையிலான புறநகர் ரயில் பாதை மற்றும் தாம்பரம் பிராட்வே பேருந்து பாதைகளின் முக்கிய சந்திப்பாக விளங்கும் guindy நாள்தோறும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வருகை தரும் முக்கிய மையமாக திகழ்கிறது. இதை சுற்றி ஐடி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனைகள், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள் உள்ளதால் பயணிகள் கூட்டம் அலைமோதும். ஏற்கனவே 13 கோடியே 30 லட்சம் ரூபாய் செலவில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் guindy ரயில் நிலையத்தின் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனுடன் இணையாக தற்பொழுது மேம்பட்ட போக்குவரத்து hub என்பதை உருவாக்கும் திட்டமும் அமையவுள்ளது. guindy GST சாலையை ஒட்டியுள்ள சுரங்கப்பாதை அருகே 3.43 ஏக்கர் பரப்பளவில் இந்த புதிய போக்குவரத்து hub கட்டப்படவுள்ளது. Chennai Metro ரயில் நிர்வாகம் திட்டமிட்டிருக்கும் இந்த மையத்தில் நவீன பேருந்து நிலையம், வணிக வளாகங்கள், வாகன நிறுத்துமிடங்கள், பொழுதுபோக்கு வசதிகள் என அனைத்தும் ஒரே வளாகத்தில் அமைய உள்ளன. தற்பொழுதுள்ள guindy பேருந்து நிலையம் இனி ஒருங்கிணைந்த பன்முக போக்குவரத்து மையமாக மாறவுள்ளது. இதில் பேருந்து, புறநகர் ரயில், metro ரயில் ஆகியவற்றை இணைக்கும் நடைமேடை மேம்பாலம், escalator கள், வெளிப்புற நடைபாதைகள், இணைப்பு வாகன நிறுத்துமிடங்கள் என அனைத்தும் கட்டமைக்கப்படும். மேலும் கிழக்கு கடற்கரை சாலை வழியே வெளியூருக்கான புதிய பேருந்து சேவைகளை அதிகரிக்கும் சாத்தியங்கள் குறித்து ஆய்வும் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கான ஆய்வறிக்கையை தயாரிக்க விரைவில் டெண்டர் வெளியிடப்படும் என்று metro அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து தேர்வு செய்யப்படும் நிறுவனம் அடுத்த 5 மாதங்களில் அறிக்கையை தயாரித்து அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக சொன்னால் guindy விரைவில் சென்னை மாநகரத்தின் புதிய போக்குவரத்து நரம்பாக மாறவுள்ளது. பேருந்து, ரயில், metro என 3 முக்கிய போக்குவரத்து வசதிகளும் ஒரே இடத்தில் இணையவிருக்கும் இந்த மையம் நாளைய நகர போக்குவரத்துக்கு புதிய வழிகாட்டியாக அமைவதற்கு ஏற்ப கட்டமைக்கப்பட உள்ளது. பொதுமக்கள், பயணிகள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. malaimurasu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷுடன் செய்தியாளர் நந்தினி.